வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லாக இருக்க வேண்டும், நலமோடும் இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு ஒரு சுவையான ஹெல்த்தியான ஒரு பாயாசம் தான் செய்ய போகிறேன். இந்த பாயாசம் விரும்பி வாங்கி குடிப்பாங்க, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். நான் பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கள். Oats எடுத்திருக்கிறேன், பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன், ப்ளம்ஸ் எடுத்திருக்கிறேன், பாசிப்பருப்பு கொஞ்சம் வறுத்து எடுத்திருக்கிறேன், நட்ஸ் எடுத்திருக்கிறேன், ப்ளம்ஸ் இதெல்லாம் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் ஓட்ஸில் பால் கலந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் கிளறுறேன். ஓட்ஸில் நாங்கள் சுடு சூடான பால் ஊற்றக்கூடாது. அப்போ நாங்கள் முதல் கரைச்சி போட்டு தான் அடுப்பில் வச்சு அடுப்பில் நான் வச்சுருக்கிறேன். அப்போ தான் அது நல்லா கரைஞ்சி வரும். சுடு தண்ணியை ஊற்றினா டக்குண்டு கட்டாயிரும், கட்டி கட்டியாக வரும். இப்போ அதுக்காண்டி நாங்கள் பச்சை பால்லையே அடுப்பில் வச்சு கிளற வேணும். அதுக்கு பிறகு நான் வறுத்து வச்சிருக்கிற அந்த பாசிப்பருப்பு, அந்த சேமியா, ப்ளம்ஸ் எல்லாம் நான் சேர்க்குறேன். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னாண்டா அவிய வேணும், அவிஞ்சு நல்லா வர வேணும். அப்படியே கொஞ்சம் நாங்கள் கொதிக்க விடுவோம். இந்த ஓட்ஸில் நிறைய சத்து இருக்குது. அதோட நட்ஸில், பேரிச்சம்பழத்தில் எல்லாத்துலேயுமே எல்லாமே நிறை நிறைந்த சத்து நிறைந்தது தான், ஒரு ஹெல்த்தியானது Oats வந்து இப்போ நாங்கள் அந்த பலவீனமான நேரங்கள்லாம் இப்படி கஞ்சி வச்சு குடிக்கும்போது ஒரு தெம்பே வரும். Oats வந்து சாப்பிட்றது மிகவும் நல்லது, எடை குறைக்கலாம். அதில் ஓட்ஸில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நான் இதில் சேர்த்துருக்கிற எல்லாத்துலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது, எல்லா சத்துக்களுமே இருக்குது. ஒரு ஹெல்த்தியான ஒரு பானம் தான். நாங்கள் மாதத்தில் ஒரு தடவையாவது இப்படி நாங்கள் பிள்ளைகளுக்கு வச்சு கொடுக்கணும், நாங்களும் குடிக்கணும், அது நல்ல. பாருங்கள், இப்போ நான் இந்த நட்ஸையும் சேர்க்குறேன். அதோட அதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எல்லாம் கட்டியாக வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சீனி வந்து ஒரு கொஞ்சம் தான் சேர்க்குறேன், கா கிளாஸ் சீனி. ஏன்னு சொன்னால் பேரிச்சம்பழம் இருநூறு கிராம் சேர்த்துருக்குறேன். அப்போ அதனால் ஒரு கொஞ்சம் சீனி, ஒரு கா கிளாஸ் சீனியும் சேர்க்குறேன். பாருங்கள், பாதாமெல்லாம் நிறைய சத்து. பாதாம், கஜு, வேறு என்ன கடலை, கச்சான் சேர்த்துருக்குறேன், பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், நல்லா இப்போ கொதிக்குது. இப்போ எனக்கு கொதிச்சு இது கொஞ்சம் நல்லா க வத்தி கொஞ்சம் வரணும். கொதித்து கொஞ்சம் நல்லா வற்றணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து வத்தி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ பாயாசம் குடிக்கும்போது அந்த நட்ஸுகள் எல்லாம் கடிபடக்குள்ளே நல்ல நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இந்த பாயாசம் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு காணியோ காணொலியோடு உங்கள் Banu.